அவ்வளோ சீக்கிரம் விருச்சிக ராசிக்காரங்க வந்து கடன் வாங்க மாட்டாங்க. சந்திராஷ்டம காலங்கள்ல கடன் வாங்கினாலோ கடன் கொடுத்தாலோ கடன் அடைப்பது மிகவும் கடினம், ரொம்ப கஷ்டத்துல போயிடுவீங்க சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்காரங்க கடனை வாங்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரெட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் வாழ்க்கையில யாருக்கு தான் கடன் இல்லை இல்லையா? எல்லாத்துக்கும் பணம் சம்பாதிக்கணும், அட் the same time எப்படி சம்பாதிக்கிறது, இப்ப இருக்க காலகட்டங்கள்ல கடன் வாங்காம எதுவுமே எங்களால பண்ண முடியலையே அப்படிங்கிற கேள்வி அம்பானிக்கு கூட உண்டு, எல்லாத்துக்குமே உண்டு இந்த கேள்வி. அப்படி இருக்கப்போ இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் அவங்க கடந்து வரக்கூடிய அந்த வாழ்க்கை பாதைன்னு வரப்போ அட் எனி காஸ்ட் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். அப்படி பாக்குறப்போ நான் ஜோதிடம் பார்த்ததுல இருந்து என்னுடைய அனுபவத்துல ஒவ்வொரு ராசிக்காரங்க என்னென்ன மாதிரியான ஒரு விஷயத்துக்கு காரணமா அவங்க வந்து கடன் வாங்கினாங்க, எப்படி அவங்க அதுல இருந்து மீண்டாங்க அப்படிங்கிறத வச்சு நான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எப்படி அந்த கடன் கடன்கிற விஷயத்துல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இங்க பார்ப்போம். விருச்சக ராசி அப்படின்னாலே அவ்வளவு சீக்கிரம் விருச்சிக ராசிக்காரங்க வந்து கடன் வாங்க மாட்டாங்க. ஒன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சுய கௌரவமே அவங்கள வந்து வாட்டி எடுக்க ஆரம்பிச்சிடும், இந்த கடனை எப்படிரா அடைக்கிறது அப்படின்னு. விருச்சிக ராசிக்காரங்களும் எப்படி கடன் படுவாங்கன்னா, அவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் தான் அவங்க. பெரும்பாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு செழிப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்படியே ஒரு நார்மல் ஃபேமிலிலேயே அவங்க பிறந்திருந்தா கூட அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட எப்பவுமே உண்டு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திடீர்னு அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட் மேலாம் ஆசை வரும். திடீர்னு போய் எதுலையாவது போய் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு ஆசை வரும். ஆனா அந்த தொழிலை பத்தி முழுசாலாம் அவங்களுக்கு தெரியாது. அந்த தொழிலை முழுசா தெரியாமையே பட்டுன்னு போய் ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணிடுவாங்க. தகுதிக்கு மீறின ஒரு செலவு. கையில ஒரு குறிப்பிட்ட ஒரு காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பொருளை ஃபர்ஸ்ட் விற்பாங்க. அந்த பொருளை வித்துட்டு பணம் பத்தலைனா தான் டக்குன்னு இன்னொருத்தவங்கள்ட்ட கடன் கேட்குற விதமே எப்படி இருக்கும்னா, ரொம்ப உரிமையோட தான் கேட்பாங்க. எனக்கு இப்போ உடனே வேணும், அதை இப்போ உடனே கொஞ்ச நேரத்துல இங்கிருந்து அது பண்ணி இதை பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க. பேசி எப்படியோ அந்த கடனை வாங்கிடுவாங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரங்க கடனை வாங்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மறந்தே போயிடுவீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அவமானப்பட்டு மிகுந்த அசிங்கப்பட்டு தான் கடன் அடைக்கக்கூடிய தருணமே உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மேக்சிமம் விருச்சிக ராசிக்காரங்க கடன் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே ஒரு ட்ராப்.
இதுதான் நான் எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறது. அதாவது அந்த சூதாட்டம் மைண்ட் செட் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு ரொம்ப அதிகம். இது ஒண்ணுல போட்டு இன்னொன்னு பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அந்த லக்கெல்லாம் வேலையே செய்யாது. ஒரே ஒரு டைம் வேணா வேலை செய்யலாம், ஒரு டைம் ஒரு லாட்ரி அடிக்கலாம். சப்போஸ் அடிக்கணும்னா அந்த ஒரு டைம் அந்த லாட்ரி அடிக்குதுன்னா அதை நல்ல முறையில செலவு பண்ணணுங்கிற தாட்டுக்கே ஃபர்ஸ்ட் போக மாட்டாங்க. வீண் ஆடம்பர செலவுகள் அந்த மாதிரி போறது, ரகசியமா செலவு பண்றது, தேவையே இல்லாம அந்த இம்மீடியட்டா ஃபண்டு வரக்கூடிய அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல போய் இன்வெஸ்ட் பண்றது, இல்லைன்னா வாலண்டியரா கூப்பிட்டெல்லாம் கடன் கொடுக்குற விருச்சிக ராசிக்காரங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன். என்கிட்ட காசு இருக்கு, இந்தா நீ வச்சுக்கோ, வச்சுட்டு எப்போ வேணுமோ திருப்பி கொடு. அவங்க கடன் அந்த பணம் வாங்கினாங்க இல்லையா, அவங்களுக்கு கடன் வாங்குற மைண்ட் செட்டே இருந்திருக்காது. ஆனா நீங்க வந்து விருச்சிக ராசிக்காரங்க போய் அந்த காசை கொடுத்துட்டு திடீர்னு இவங்க பண பற்றாக்குறை வரப்போ கடன் கொடுத்தவங்கள்ட்ட போய் கடன் கேட்கிறப்போ அவங்களால அந்த கடன் அந்த நேரத்துல திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனா இருக்கும். நீங்களும் கொடுத்த கடன் வாங்கின கடன் இவ்வளோன்னு எழுதி வைக்கிற பழக்கமும் பெரும்பாலான விருச்சிக ராசிக்கு கிடையவே கிடையாது. அந்த நேரத்துல பகை, ஃப்ரெண்ட்ஸ் உங்களை விட்டு போறது, இப்ப ரிலேட்டிவ்ஸா இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் உங்களை விட்டு போறது, இந்த மாதிரி மனிதர்களை இழக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு அதிகமாவே உண்டு. பணத்தை இழக்கிறீங்களோ இல்லையோ, மனிதர்களை இழந்துருவீங்க விருச்சிக ராசிக்காரங்க கடன் வாங்குறப்ப. அப்ப நீங்கெல்லாம் யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா லக்ஷ்மி குபேரர், அத்தோட அரைக்காசம்மன், லக்ஷ்மி குபேரர் அரைக்காசம்மன் வழிபாடு அப்படிங்கிறது நீங்க முடிஞ்ச அளவுக்கு லக்ஷ்மி குபேரரை வீட்டுக்கே கொண்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அந்த செழிப்பு அப்படிங்கிறது, அந்த லக்ஷ்மிங்கிறது உங்க வீட்டுல தங்கணும். விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் வர லக்ஷ்மி சீக்கிரம் சீக்கிரமா வெளியே டிஸ்ட்ரிபியூட் கொடுக்கறது வந்துச்சுனாலே அதை கையில வச்சுக்கணும், ப பற்றி வச்சுக்கணும், அதை சேர்த்து வச்சுக்கணுங்கிறதே இருக்காது. ஆஹ் யோசிக்காம செலவு பண்றதும் விருச்சிக ராசிக்காரங்க தான் ரொம்ப அதிகம். அப்ப நீங்க வந்து இந்த முருகர் வழிபாடு, சுவாமிநாத முருகர், அதாவது முருகரை சுவாமிநாதன் அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி சுவாமிநாத ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்றது, சனீஸ்வரருக்கு விளக்கு போட்டுட்டு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றது, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை வாங்கி சாத்துறது, சனிக்கிழமையாச்சுன்னா ஆஞ்சநேயரை போய் சாஷ்டாங்கமா வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறது, ஆஹ் அங்க கொடுக்குற அன்னதானங்களை வாங்கி சாப்பிட்டு வர்றது, ஓம் ஹனுமந்தே நம அப்படின்ட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது. சனிக்கு விளக்கு போட்டுட்டு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணணும். சனீஸ்வரர்கிட்ட போய் கெஞ்சக்கூடாது, வேண்டுதல் ஆஞ்சநேயர்கிட்ட வச்சுக்கணும். முருகரை வழிபாடு பண்ணணும். அதாவது முருகரையும் ஆஞ்சநேயரையும் எதுக்கு வழிபாடு பண்ணணும்னா, சீக்கிரம் நான் கொடுத்த கடன் எனக்கு வரக்கும், நான் கடனை திருப்பி அடைக்கிறக்கும், அந்த கடன் சரியாக இருக்கு அப்படிங்கிற அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்காக நீங்க வந்து முருகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. பணம் வரணும் இல்லையா, அதுக்கு லக்ஷ்மி குபேரர் வழிபாடும் அரைக்காசம்மன் வழிபாடும். அந்த வழி, அதாவது யார் இந்த அரைக்காசம்மன் அப்படின்னா, இந்த லக்ஷ்மி குபேரர்கிட்டயே அரைக்காசம்மன் இருப்பாங்க. அரைக்காசம்மன் போட்டோ கிடைக்குது அப்படின்னாலும் அரைக்காசம்மன் போட்டோ வச்சுக்கோங்க. இல்ல அரைக்காசம்மன் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு கொடுத்து தான் வழிபாடு பண்ணணும். அரைக்காசம்மனுக்கு வழிபாடு பண்றப்போ அந்த அம்மா வந்து இந்த அம்மாவை நீங்க அரைக்காசம்மனை வழிபாடு பண்றப்போ நல்ல இந்த நல்ல சலசலன்னு கேட்கக்கூடிய, அதாவது ஹெவியா இருக்கக்கூடாது அந்த காயின்ஸ், நல்ல லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி காயின்ஸ்லாம் இருக்கும் தெரியுமா? அந்த லக்ஷ்மி காயின்ஸ்லாம் வச்சு நல்லா சத்தம் பண்ணி அந்த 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 காசாலேயே அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பண்ணி நீங்க வழிபாடு பண்ணணும். அந்த அரைக்காசம்மனை வந்து நீங்க என்கிட்ட இருங்க, என்னோடையே தங்குங்க அப்படிங்கிறப்போ இழந்த செல்வம் எல்லாம் பன்மடங்கா திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அரைக்காசம்மன்ட்ட உண்டு. அரைக்காசம்மனுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் நிறைய பந்தங்களும் உண்டு. அதை நீங்க வழிபாடு பண்ண வழிபாடு பண்ண உணர்வீங்க. நீங்க நான் சொல்றதை விட உணர்றப்போ இன்னும் உங்களுக்கு அதிகமா உங்களுக்கு தெரியும். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களாம் சரி ஓகே, நாங்க செழிப்பா இருக்கிறதுக்கு நாங்க இந்த தெய்வங்கள்லாம் நாங்க வழிபாடு பண்ணிக்கிறோம், ஆனா எங்களுக்கு கடன் தொல்லைகள் ரொம்ப அதிகமா இருக்கு. சில விருச்சிக ராசிக்காரங்க கடனை கொடுத்துருப்பீங்க, நீங்க மத்தவங்களுக்கு உழைச்சும் கொடுத்துருப்பீங்க, உங்களோட உழைப்புக்கான ஊதியம் கூட சில பேத்துக்கு வராம இருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட கடன், வாரா கடன் அப்படிங்கிறது தான் அதோடைய அமைப்பு. அப்படி இருக்கப்போ நீங்களாம் என்ன பண்ணணும்னா அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிடணும். அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு பேய் மேடைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பேய் மேடையில உட்காந்து தியானம் மாதிரி உட்காந்துக்கணும். அவங்கள பழிவாங்க இவங்கள பழிவாங்கன்னுலாம் வேண்டக்கூடாது. தியானம் மாதிரி உட்காந்து என்னவோ எனக்கு எது வந்து சேர வேண்டுமோ அது நல்லபடியா வரட்டும், நான் வந்து டோட்டலா இங்க சரணாகதி ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு பேய் மேடையில உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா, ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருக்கேன் ஆஸ்ட்ரல் வேர்ல்டு எனர்ஜி கனெக்ட், மற்றவங்களுடைய திஷ்டியை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லா திஷ்டியும் வச்சிருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. அப்போ உங்ககிட்ட இருந்து இந்த திஷ்டியெல்லாம் ஃபர்ஸ்ட் விலகணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்குலாம் வந்து உகந்த வழிபாடாவே இருக்கும். அதாவது இது யாருக்கு இந்த அங்காள பரமேஸ்வரி வழிபாடுனா, ரொம்ப பிரச்சனையில இருக்கீங்க, ரொம்ப கடன் தொல்லையில இருக்கீங்க, எனக்கு வேற வழியே தெரியல, வாழ்வா சாவாங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன், என்னை எல்லாரும் சுத்தி இருக்கவங்களா ஏமாத்திட்டாங்க, கடன் வாங்கினவங்களா ஏமாத்திட்டாங்க, என்னால கடனை திருப்பியும் கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்கெல்லாம் வந்து அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போகலாம். செல்வம் செழிச்சு இருக்கணும் அப்படிங்கிறவங்க அரைக்காசம்மன் வச்சு வழிபாடு பண்றது உகந்தது. ஸோ கடன் அப்படிங்கிறது முக்கியமா இந்த சனி, கேது, சில டைம் ராகு கடன் வாங்க நம்மளுக்கு வைக்கும். ராகு இப்போ ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காரணத்துக்காக நம்மளை கடன் வாங்க வைக்கிறப்போ ராகு வந்து அதீத ஆடம்பரத்துக்கும் கற்பனை, இமேஜினேஷன், இல்யூஷன் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தருணத்துல ராகு கடன் வாங்க வச்சிரும். கேது வந்து வச்சு செஞ்சிரும். கேது காலங்கள்ல எப்படி கடன் வாங்க வைக்கும் அப்படின்னா, எல்லாமே என்கிட்ட இருந்து போய்கிட்டே இருக்கு, எப்படியாவது நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அது எப்படின்னா ஒரு ஓட்ட வழியா எல்லாமே ஒழுகி போயிட்டே இருக்க மாதிரி தான். கேது காலங்கள்ல கடன் படுறதும், கேது காலங்கள்ல கடன் அடைக்க முடியாம சிரமப்படுறதும், நம்ம யார்ட்டையாவது போய் கடன் அடைக்கிறதுக்கு இன்னொருத்தவங்கள்ட்ட போய் கடன் கேட்க போற நேரத்துல கூட ஒரு அவமானம், அசிங்கமோ இல்லை கடன் கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையோ கேது இந்த மாதிரி உருவாக்கிரும். அதனாலதான் நான் வந்து விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த கடன் அப்படின்னாலே இந்த சனி, ராகு, கேது பெரிய ரோல் ப்ளே பண்ணுவாங்க. புதன் கெட்டு போயிருச்சு, அந்த நேரத்துல உங்களால டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னா புதன் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, உங்களுடைய புத்தியை ஷார்ப்பாக்கிக்கிறது, புத்தி மூலயமா எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ குரு வழிபாடு அப்படின்லாம் பண்றப்போ குரு வழிபாடு பண்ண பண்ண இந்த கடன் தொல்லைகளால அவமானப்படாம அசிங்கப்படாம தப்பிக்க முடியும். செவ்வாய் வழிபாடு அப்படின்னு பண்றப்போ, செவ்வாய்ங்கிறது முருகர், முருகர் வழிபாடுன்னு பண்றப்போ பெரும் பிரச்சனையில போய் விடாது. அதாவது சில பேத்துக்கெல்லாம் வந்து இப்போ பேங்கே வந்து எல்லாமே ஜப்தி பண்ணிட்டு போறாங்க, இல்ல ஒரு அடிதடி மாதிரி ஆயிருது, இல்ல ஒரு பஞ்சாயத்து மாதிரி ஆயிருது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்து இந்த செவ்வாய் ஹோரையில கடன் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் வரப்போ இந்த மாதிரிலாம் அமைஞ்சிரும். அதனால எந்த ஹோரை, ஹோரைங்கிறது முக்கியம். கடன் கொடுக்கறதும் கடன் வாங்குறதும் அந்த ஹோரை பார்த்து செய்யறது நல்லது. சப்போஸ் சனிக்கிழமை நீங்க கடன் வாங்கிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சனி பெருக்கிட்டே தான் போகும். சனிக்கிழமை கடன் வாங்குறீங்கன்னா அது நோய்க்கா இருக்கட்டும். நோய்க்கு கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு நம்மளால அடைச்சிட முடியும். ஏன்னா சனியே வந்து அன்னைக்கு மருத்துவத்துக்கு நீங்க செலவு பண்ணலாம், அது வந்து எதுவும் பண்ணாது. சுபகாரியங்களுக்கு சனிக்கிழமையில வந்து கடன் வாங்குற வேலை வேண்டவே வேண்டாம், அது வந்து இன்னும் கஷ்டத்திலேயே போய் விட்டுரும். அதனால கடன் வாங்குறதுக்கும் வெள்ளிக்கிழமை யாரும் கடன் கொடுக்கவும் மாட்டாங்க, வாங்கவும் மாட்டாங்க. ஆனா செவ்வாய்க்கிழமை நீங்க கடன் அடைக்கலாம், புதன்கிழமை கடன் கேட்கறதுக்கு டிஸ்கஷன்ஸ் வச்சுக்கலாம். ஒரு வியாழக்கிழமையா கடன் யாருக்காவது நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா குரு வழிபாடு பண்ணிட்டு வியாழக்கிழமை கடன் கொடுங்க. அடைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அடைங்க. இந்த மாதிரி நேரம், காலம், நாள், கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டமமா இல்லையா, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு, என்னங்க ஆத்திர அவசரம், எங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ், இந்த டைம்ல போய் நாங்க நேரம் காலம் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னா ஆத்திர அவசரத்துக்கு நம்ம நேரம் காலம் பார்க்க முடியாது. அது வந்து உதவி, அது வந்து நம்ம உதவி கேட்கிறோம், அது எமர்ஜென்சிக்கு உதவி கேட்கிறோம். முறையா கடன் கேட்கிற ஒரு அமைப்புன்னு இருக்கு இல்லையா? இப்ப நீங்க வந்து பினான்சியல் கிட்ட எல்லாம் போய் பணம் கேட்கறீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு நேரம் காலம், ஒரு பேங்க்ல போய் நகை அடமானம் வைக்க போறீங்க இல்ல அடைக்க போறீங்க, இதுக்கெல்லாம் நீங்க நேரம் காலம் பார்த்து செய்யறப்போ உங்களுக்கு இழந்த செல்வம் திருப்பி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து கடன் அடைத்தல் அப்படிங்கிறதே பேரு. ஒரு கடன் எதுக்கு நம்ம வாங்குறோம்? ஒரு கடன் நம்ம வாங்குறோம்னா தெளிவா இருக்கணும். அந்த கடன் எப்படி உபயோகப்பட்டுச்சு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டு காத்துல போன மாதிரி இருந்துடக்கூடாது. கடன் ஒரு பொருள் உள்ள வரணும். ஒரு கடன் நம்ம வாங்குறோம்னா அந்த பொருளுக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது வீட்டுல இருந்து அது ஒரு செழிப்பை கொடுக்குற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நிறைய கடன் வாங்கினவங்க வீட்டை போய் பாருங்க, வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. அப்ப எதுக்கு கடன் வாங்குனீங்க அப்படின்னா எதுக்கு வாங்கணும்னே தெரியாது. எதையோ வித்து வித்து இந்த கடனுக்காகவே சம்பாதிக்கிறேன், இந்த கடன் அடைக்கிறதுக்காகவே நான் வாழ்றேன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அகலக்கால் எப்பவுமே ஆபத்தானது. சிறு சேமிப்பு கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த சேமிப்புக்கெல்லாம் வந்து சாமிக்கிட்டேயே வந்து நீங்க வந்து பணம் சேமிச்சு வைக்கிறது, அந்த சேமிச்சு வச்ச பணத்துல வந்து ஆலய தரிசனங்களுக்கு செலவு பண்றது, ஆலய வழிபாடு பண்றது, இந்த மாதிரி பில்கிரிமேஜ் ட்ரிப்பு போறது, இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டுக்கான ட்ரிப்பெல்லாம் வந்து நீங்க சேர்த்தி வச்ச பணத்துல போயிட்டு வர வர செழிப்புங்கிறது அதிகரிக்கும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுக்கும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, யார் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, என்ன ராசிக்காரங்க கடன் வாங்கியிருந்தாலும் சரி, விநாயகரை போய் பிடிச்சிக்கணும். ஏன்னா அவர் தான் ஆதி கடவுள் இல்லையா? விநாயகரை வழிபாடு பண்ணி அவரையே சொல்யூஷன் கொடுக்க வைக்கணும், நீங்க தான் எனக்கு சரணாகதி அப்படின்ட்டு விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சு வழிபாடு பண்றது, இந்த மாதிரி வழிபாடு முறைகள்லாம் பண்ணி விநாயகரை வழிபட்டா மட்டும் இங்க கடன் அடைஞ்சிருமா அப்படிங்கிறது இல்லை. அவருடைய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கணும். அது போக முக்கியமா சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம், எல்லா ராசிக்கா எல்லா நட்சத்திரக்காரங்களுக்குமே வந்து ஒரு ரெண்டரை நாள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய சந்திராஷ்ட காலங்கள்ல எதுவுமே பண்ணாம, அதாவது எதுவும் பண்ணாமங்கிறது முடிவுகள் எடுக்காம, கடன் வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாம, சந்திராஷ்டமம் அன்னைக்கு கடனை அடைக்கவும் வேணாம், கடனை கொடுக்கவும் வேணாம், வாங்க போகவும் வேண்டாம், அந்த நேரத்துல முடிவும் எடுக்க வேண்டாம். சந்திராஷ்டம காலங்கள்ல கடன் வாங்கினாலோ கடன் கொடுத்தாலோ கடன் அடைப்பது மிகவும் கடினம், ரொம்ப கஷ்டத்துல போயிடுவீங்க. சந்திராஷ்டமம் தெரியாம நாங்க சந்திராஷ்டமத்துல கடன் வாங்கிட்டோம், எங்களுக்கு தெரியலையே, அன்னைக்கு எங்க நட்சத்திரம் விதி அப்படிதான் பண்ணும். அன்னைக்கு நீங்க கடன் வாங்க போற நேரத்துல சப்போஸ் ஒரு லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க, எனக்கு அன்னைக்கு போய் நான் பேங்க்குக்கு போகணும், அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் போகாதீங்க, அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கும், அந்த கடனை அடைக்கவே முடியாது. சரி இன்னைக்கு நான் லோன் அடைக்க போற நாள், இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், போகாதீங்க. திரும்ப அங்கேயும் ஏதாவது ஒரு அலைச்சலோ இல்லை ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்டோ இல்ல கட்ட முடியாம போற சூழ்நிலையோ இல்ல மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையோ ஏதோ ஒண்ணு சந்திராஷ்டமம் நம்மளுக்கு பண்ணி விட்டுரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சந்திராஷ்டம காலங்கள்ல அமைதியா இருந்துக்கிறது நல்லது, தெய்வ வழிபாடோடு இருந்துக்கிறது நல்லது. எதற்காக கடன் வாங்குறோம், வீண ஆடம்பரத்துக்கு வாங்குறோமா, கால்குலேட்டிவா இருந்து சிக்கனமா இருக்க பழகிக்கிட்டீங்க அப்படின்னாலே யாருமே கடன் படணும் அப்படிங்கிறது கிடையாது. கடவுள் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே யார் யாருக்கு எப்படி எப்படி படியளந்து கொடுக்கணுமோ அப்படி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஆசை படப்படதான் கடனுக்குள்ள போய் நம்ம விடுவோம். ஆசை ஆபத்து அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.